குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் துளாராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விஸ்வாசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 12ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 52 நாட்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் 11ஆம் இடத்துல அமரப்போவதனால துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, துலாம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி பாருங்க செல்வ செழிப்புக்கு காரகமுள்ள சுக்கிர பகவான் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் 3-4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாக நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் பாருங்க, துலாங்கிறது தராசு. அப்போ நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் பாருங்க துலா ராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். அதே போல் உண்மை விரும்பிகள் பாருங்க துலா ராசிக்காரர்கள். அதே போல் வாகன யோகம், பூமி யோகம், கட்டிட யோகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் செல்வ செழிப்பில் திளைக்கக்கூடியவர்கள், வாழும் போதே எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். இதெல்லாம் பாருங்க துலா ராசிக்காரர்கள். சரி, துலா ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். நமது பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் செவ்வாய். அதே போல் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவரும் இந்த செவ்வாய் தான். அதே போல் பாருங்கள், அதிகார பதவி, ஆணையிடக்கூடிய பதவி ஒருவருக்கு இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்கணுங்க. அதே போல் இன்னும் சொல்ல போனால் உயர்ந்த பதவிகள், நீதிபதி, அதே போல் இராணுவ தளபதி, இது போன்ற உயர்ந்த பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னாலும் ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பங்கு பாருங்கள் சிறப்பாக இருக்கணும். முக்கியமாக யூனிஃபார்ம் சார்ந்த துறையில், அதாவது போலீஸு, இராணுவம் போன்ற நாட்டை பாதுகாக்கக்கூடிய துறைகளில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பாருங்கள் சிறப்பாக விற்றிருப்பார். அதே போல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, அதே போல் விளையாட்டுத் துறையெல்லாம் ஒருவர் ஜெயிக்கணும் அப்படின்னா பாருங்கள் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அதே போல் ஒருவர் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையில் ஒருவர் நிபுணராக இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. ஏன்னா செவ்வாய் தான் இரத்தக்காரகன். அதே போல் ஒருவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கும். அதே போல் மங்களன், குஜன், பௌமன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய்.
சரி, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு 52 நாட்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். துலா ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்க 2க்கும் 7க்கும் அதிபதியாக உள்ளவர். அப்போ 2க்கும் 7க்கும் அதிபதியாக உள்ள செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஒரு 52 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போ இதுக்கு முன்னால் பாருங்கள், ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே துளாராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய் நீச்ச நிலையில் ரொம்ப பலவீனமாக இருந்தார். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்கள், எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறைங்கிறது இருந்திருக்கும் ஒரு 4-5 மாதமாக. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள், அந்த வீண் விவாதத்தினால பாருங்கள் அந்த பிரச்சனை பெருசாகி கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலை கூட வரக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல் முக்கியமாக பேச்சினால் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வாங்கின பணத்தையும் கொடுக்க முடியல, கொடுத்த பணத்தையும் வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக இரண்டாம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால. அதே போல் நிறைய பேருக்கு குடும்பத்தை பற்றிய ஒரு பயம் இருந்திருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு பணம் ஏதாவது காணா போகக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள் பற்களில் வலி, கண்களில் பிரச்சனை, அதே போல் குடும்பத்தில் பாருங்கள் பல கஷ்டங்கள், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க துளாராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட 4-5 மாதமாக. அதே போல் ஏழாம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட 2024 நவம்பருக்கு பின்னால் துளாராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவருக்கு மிகப்பெரிய மருத்துவ செலவுகள், ஒரு சிலர் வாழ்க்கை துணைவரை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள், ஒரு சில துளாராசிக்காரர்களுக்கு பாருங்கள் 2024 நவம்பருக்கு பிறகு வாழ்க்கை துணையே இழக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இருந்திருக்குங்க துளாராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி ரொம்ப பலவீனமாக இருந்தார். அப்போ ஏழாம் அதிபதி பலவீனமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு மருத்துவ செலவுகள், அதே போல் தொழில், இப்போ நீங்கள் சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, அதே போல் முக்கியமாக வியாபாரத்தில் பெரிய சரிவு. இப்போ வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள் ஒரு கிட்டத்தட்ட 2024 நவம்பர்லேருந்தே பாருங்கள் சரக்குகள்லாம் தேங்கக்கூடிய சூழ்நிலை, வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பாருங்கள் வெளிநாட்டுக்கு ஏதாவது பணம் கட்டி அதெல்லாம் பாதியில் நிற்கக்கூடிய சூழ்நிலை, இல்லைன்னா ஏமாறக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க துளாராசிக்காரர்கள் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. அப்போ பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் உங்களுக்கு பெரிய சிரமங்கள் இருந்திருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக. அந்த நிலை மாற இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. பாருங்கள், ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இந்த ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் கணவன் மனைக்குள்ளே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும்.
அதே போல் பாருங்கள், குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும். அதே போல் நண்பர்களுக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ பாருங்கள், உங்களுக்கு ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு துலா ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பாருங்கள், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ சொந்த தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். முக்கியமாக உத்தியோகத்தில் பாருங்கள், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் துலா ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 4-5 மாதமாகவே 10ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால தொழிலை பற்றிய பயம், உத்தியோகத்தை பற்றிய பயம், மேலதிகாரிகள் தொல்லை, தேவையற்ற இடமாற்றங்கள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருந்திருக்குங்க துளாராசிக்காரர்களுக்கு. அந்த நிலையெல்லாம் பாருங்கள் மாற இருக்கிறது. ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம். அதே போல் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தவங்கெல்லாம் பாருங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் பாருங்கள் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்போ தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு பாருங்கள் தீர்வு கிடைக்குங்க ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு துளாராசிக்காரர்களுக்கு. அப்போ பாருங்கள், துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் பாருங்கள் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் துளாராசிக்காரர்கள் இந்த ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் பாருங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, துளாராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய் பாருங்கள் கேதுவோட ஒரே சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ இந்த ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்களும் பாருங்கள் துளாராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதி வாக்காதிபதி கேதுவோட சம்மந்தப்பட்டதுனால பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனமாக பேசணும். இந்த காலகட்டத்தில் பேச்சை குறைக்கணும் துளாராசிக்காரர்கள். அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏற்படுங்க இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் முன்பணம் கொடுக்காதீர்கள் துளாராசிக்காரர்கள். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க துளாராசிக்காரர்கள் ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இந்த காலகட்டத்தில் வீண் விவாதங்களை கட்டாயம் தவிர்க்கணுங்க துளாராசிக்காரர்கள். அதே போல் செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகன். பூமி சம்மந்தமாக ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுப்பதை தவிர்க்கணும் இந்த 4 நாட்களும் துளாராசிக்காரர்கள். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்துங்க துளாராசிக்காரர்கள். ஏன்னா 7ஆம் அதிபதி கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அதே போல் ஒரு வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்னா இந்த 4 நாட்களும் நீங்கள் வெளிநாட்டுக்காக பணம் கட்டுவதை தவிர்க்கலாங்க. அதே போல் ஒரு வேலைக்காக ஒரு உத்தியோகத்திற்காக ஏதாவது பணம் கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பணம் கட்டக்கூடாதுங்க துளாராசிக்காரர்கள். அதே போல் நண்பர்களும் நீங்களும் சேர்ந்து வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்க்கணுங்க இந்த காலகட்டத்தில். அதே போல் தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் இந்த காலகட்டத்தில் வீண் விவாதங்கள் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ துளாராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ளே பாருங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க துளாராசிக்காரர்கள். முக்கியமாக பாருங்கள், பேச்சை குறைத்தாலே போதும் இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் குறைந்து விடும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ உங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் கேது நோக்கி பயணிப்பதனால பாருங்கள், குடும்ப விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், பேச்சு விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். இந்த ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரையும் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.